இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் கப்பஸ்ட்ரானோ நகர் துறவி ஜான். பிறப்பு 1386ஆம் ஆண்டு ஜூன் 24, இறப்பு 1456ஆம் ஆண்டு அக்டோபர் 23ஆம் நாள். புனிதர் பட்டம் கிடைக்கப்பெற்றது 1690 அல்லது 1724ஆம் ஆண்டு. நினைவு திருநாள் அக்டோபர் 23. பாதுகாவலர் நீதிபதிகள் பெல்கிரேட் மற்றும் ஹங்கேரி. கப்பஸ்ட்ரானோவின் புனிதர் ஜான் இத்தாலி நாட்டின் தென் பிராந்தியமான அப்ரூசோவை சேர்ந்த கப்பஸ்ட்ரானோ என்னும் சிறிய நகரை சேர்ந்த பிரான்சிஸ்கன் துறவியும் கத்தோலிக்க குருவும் ஆவார். இவர் ஒரு போதகர், இறையியலாளர் மற்றும் புலன் விசாரணையாளராக புகழ் பெற்றவர். 1456ஆம் ஆண்டில் தனது 70 வயதின் போது ஒட்டோமன் பேரரசுக்கு எதிராக ஹங்கேரியின் இராணுவ தளபதி ஜான் ஹுன்யாடியுடன் இணைந்து பெல்கிரேட் நாட்டை முற்றுகையிட சிலுவை போர் புரிய சென்ற படைகளுக்கு தலைமை தாங்கி சென்றதால் இவருக்கு சிப்பாய் புனிதர் என்ற சிறப்பு பட்ட பெயர் வழங்கலாயிற்று. அக்குயிலா என்பவரின் மகனான இவர் பெருஜியா பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்றார். 1412ஆம் ஆண்டு இவரது 26ஆம் வயதிலேயே நோபல்ஸ் மன்னரான லாடிஸ்லால் பெருஜியா நகரின் கவர்னராக இவரை நியமனம் செய்தார். 1416இல் பெருஜியா மற்றும் மலாடைஸ்டாஸ் ஆகிய நாடுகளுக்கிடையே போர் வெடித்தது. ஜான் சமாதான தூதுவராக அனுப்பப்பட்டார். ஆனால் மலாடேஸ்டாஸ் அவரை பிடித்து சிறையில் அடைத்தது. சிறை வாழ்வின் போது விரக்தியடைந்த ஜான் விடுதலையின் பிறகு புதிதாய் மணமான தனது மனைவியை ஒதுக்கி வைத்தார். திருமணம் செய்தும் முழுமையான தாம்பத்திய வாழ்க்கை வாழாத இவர் திருமணத்தை ரத்து செய்ய மனைவியின் அனுமதியை பெற்று இல்லற வாழ்வை துறந்தார். சியனாவின் பெர்டினாடினோ என்பவருடன் நண்பரான இவர் அவருடனே இணைந்து இறையியல் கற்றார். 1416ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி ஜேம்ஸ் என்பவருடன் இணைந்து பெருஜியா நகரில் உள்ள பிரான்சிஸ்கன் இளம் துறவியர் சபையில் சேர்ந்தார். இவர் தமது குருத்துவ அருள்பொழிவு பெற்றபின் தாமாகவே முன்வந்து பல்வேறு மறையுரைகளை ஆற்றினார். பெர்னார்டினுடன் இணைந்து ஐரோப்பா முழுவதும் சென்று மறைப்பரப்பு பணியை ஆற்றினார். சென்ற இடமெல்லாம் ஆடம்பர திருப்பலி நிறைவேற்றி மக்களை கவரும் விதத்தில் மறையுரையாற்றி விசுவாசத்தை பரப்பினார். 15ஆம் நூற்றாண்டின் பிற இத்தாலிய மறை போதகர்களைப் போலன்றி ஜான் மறையுரையாற்றுவதில் சிறப்பு பெற்றவராக திகழ்ந்தார். இவரது மறையுரை காரணமாக வடக்கு மற்றும் மத்திய ஐரோப்பா, தூய ரோம பேரரசின் ஜெர்மன் மாநிலங்கள், Bohemia, Moravia, Austria, Hungary, Croatia மற்றும் போலந்து அரசுகளில் இவரது புகழ் பரவியது. இவரது மறையுரையை கேட்க கூடிய மக்கள் கூட்டம் பேராலயங்களில் கூட அடங்கவில்லை. திறந்த வெளிகளில் மறையுரைகள் ஆற்றினார். இவரது மறையுரையை கேட்க சுமார் 1,26,000 வரை மக்கள் கூட்டம் கூடினர்.
இவர் கிரேக்க மற்றும் ஆர்மேனிய திருச்சபைகள் மீண்டும் ஒன்று சேர உதவினார். 1453ஆம் ஆண்டு துருக்கியர்கள் கான்ஸ்டாண்டினோபிள் நாட்டை கைப்பற்றிய போது ஐரோப்பாவை பாதுகாப்பதற்கான ஒரு சிலுவை போர் பிரசங்கத்திற்கு ஜான் நியமிக்கப்பட்டார். பவேரியாவிலும் ஆஸ்திரியாவிலும் சிறிது விடையறுப்பை பெற்ற அவர் ஹங்கேரியில் தனது முயற்சிகளை கவனத்தில் கொள்ள முடிவு செய்தார். அவர் பெல்கிரேட்டிற்கு இராணுவத்தை வழி நடத்தினார். தன்னுடைய 40 வயதுக்குள்ளேயே ஐரோப்பா முழுவதும் பயணம் செய்து மறைபரப்பு பணியாற்றி கிறிஸ்தவ மறையை வளர்த்த ஜான் தமது 70 வயதில் இறையடி சேர்ந்தார். இவரது ஜெபம்: நலமளிக்கும் வல்லவரே எம் இறைவா, உமது இறை ஊழியத்தில் நிலைத்து நிற்க புனித யோவானை வலுப்படுத்தினீர். ஐரோப்பாவில் உம்மை பறைசாற்றிட அவரை தேர்ந்தெடுத்தீர். தொடர்ந்து இறை விசுவாசம் நிலைத்திட உம்மருள் தாரும். உமது பாதுகாவலில் நாங்கள் நலமுடன் வாழவும் உமது திருச்சபை நிலையான அமைதியை பெறவும் என்றென்றும் எங்களுக்கு அருள் வேண்டி உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.